தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையில் இருந்து தூரமாகிறார் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வரவில்லை ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லா அல்லாஹை விட்டு நான் தூரமாகிவிட்டேனால் அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு ஒப்புஹா வப்புஹா முற்பகல் காலை பொழுதன் மீது அல்லா சத்தியமுடுகிறார் ஒத்துஹா ஒல்லை லி இதா சஜா தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியமுடுகிறேன் ஒல்லையிலி இதா சஜா நம்பியே ம வத அ கரப்பு கவமா உம்மை அல்லா கைவிடவில்லை உம்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பியே நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லா உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நவ்ஸ்டத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டானா என்னை அல்ல தூரமாக்கி விட்டாடா அப்படி அல்லா தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பில் இருக்கிறான் மா வத கரம்பு கலா அல்லாஹ் உங்களை வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை வீந்து வைத்திருக்கிறான் பகலும் இரவும் மா வத கரம்பு கவமாக்கலா அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை அடியார்களே ஒருபோதும் என்னாதீர்கள் அப்படி அல்லாஹ உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் என்னாதீர்கள் என்னாதேகள் அல்லாஹ் இருக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் மா வாদ্দা க ரப்புக குமா தால வலல் ஆகிரது خير لك நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியே பொறுத்துるங்கள் அல்லாஹ் விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வெச்சிருக்க உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் அல்லா உங்களை கைவிடவில்லை வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லா உங்களுக்கு சிறந்ததை மருமைகளை வைத்திருக்கிறான் அதனால் தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் அமர் நுழைந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதருடைய முதுகை பார்த்தார்கள் உமர்புல் கப்தால் முதுகில் எல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே இன்ன கிஸ்ராவா கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அம்மா தருபாயா أن تكون لهم الدنيا ولنا الآخرة أمري أولك إيه؟ لك إن دولهم يمك مرمى يميرو بديني برند كل الله يا سبحان الله ينك هلبي أمرك لك إن يم دولهم يمك مرمى يم يربدي عمرني برند كل الله يا ولا الآخرة خير لك من الأولى ولا سوف يعطيك ربك فترضى நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லா கொடுத்தே தீருவான் நபியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானி கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை அல்ல கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள்

முகமது ரசூல் யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது எழும் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்திலே கல்வி படிப்பை முடித்துவிட்டு விட்டு திளைந்து திரிந்து கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை அரவணைத்தது

அல்ல இரண்டு கூட்டத்தை நினைவுபடுத்திக்கிறான் யார் அவர்கள் எத்தீங்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நபியே ஏழைகளை நினையுங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கு எல்லாம் யாரும் கிடையாது நபியே அல்லாஹ் வரான் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்களே துணை பேர் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களே துணைப்பேர் தந்தை தாய் சிறுவயதனே இழந்த அனாதைகளாக இருப்பவர்களை துணை பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் பம்மஸ் ஆ இல ஃபலா தன்ஹர் யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபி உங்களை அல்லா யாசகம் கேட்கும் நிலையங்களாக்கவில்லை சாப்பாட்டுக்கு போய் கேட்குறீங்களையாட்டி அதை கையேந்தி ஆ காசுக்காக கேட்குறீங்களையாட்டி அதை கையேந்தி நைட்டு பசிக்கு திறக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது போய் கையேந்து நின்றுருக்கீங்களா ஆனா இந்த பூமியில எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு அன்றாட பசிக்கு கையேந்தக்கூடிய மனிதர்கள் வாழ்கிறார் அப்படியெல்லாம் உங்களை ஆக்கலையே

الله اكبر